இன்னைக்கு பைபிளில் உள்ள வசனம் எந்த வசனம் கேட்டிருக்காங்கன்னா, உபாகமம் 22ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பாப்போமா, எடுத்து வச்சிருக்கேன் வாசிக்க. புருஷரின் உடைகளை ஸ்திரீகள் தரிக்கலாகாது, ஸ்திரீகளின் உடைகளை புருஷர் தரிக்கலாகாது. அப்படி செய்கிறவர்கள் எல்லாரும் உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். எப்படியா? ஒரு ஆணோட உடைய ஒரு பெண்ணும், ஒரு பெண்ணோட உடைய ஒரு ஆணும் மாற்றி போடக்கூடாது. இது ஏற்கனவே 2 தடவை நான் இதுக்காக கேள்வி கேட்டிருந்தாங்க, அதை இதில் போட்டிருந்தேன். ஒரு ஆண் போடுற உடைய ஒரு பெண் போடக்கூடாது, ஒரு பெண் போடுற உடைய ஒரு ஆண் மாற்றி போடக்கூடாது. ரெண்டு பேருக்குள்ள உங்க உடைய மாற்றிக்கிடாதீங்க, எனக்கு அருவருப்பான விஷயம்னு சொல்கிறார் ஆண்டவர். எதுக்கு நம்ம அந்த உடையை போடணும்? முதல்ல எதுக்கு மைண்ட் செட் வருது ஒரு பெண்ணோட உடையை நம்ம போடணும், ஒரு ஆணோட உடையை நம்ம போடணுங்கிறது? அவங்க அவங்களுக்குன்னு தனி ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. இப்போ நான் ஒரு சுடிதார் போட்டிருக்கிறதோ, நான் ஒரு சேலை கட்டி இருக்கிறதோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் போடுற ஒரு ட்ரெஸ்ஸை ஒரு பொண்ணு போடுறது எப்படி இருக்கும்? அது ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்க அவங்களுக்கு உடல் அமைப்புகள் வேறு மாதிரி இருக்குது. ஆணுக்கு ஒரே இருக்கிற மாதிரியே பெண்ணுக்கு இருக்குது. ரெண்டு பேருக்கும் உடல் அமைப்பு வேறு மாதிரி இருக்கும். எந்த இடத்துல டைட்டாக போடணும் நமக்கு இருக்குது, எந்த இடத்துல அவங்க டைட்டாக போடணும் லூஸாக போடணும்னு அவங்களுக்கு இருக்குது. அதனால ஆண் போடுறதை பெண் போடாத, பெண் போடுறதை ஆண் போடாத. உனக்கு ஏதோ நீ அதை தயாரித்து போடு. அவங்களுக்குள்ள துணியை அவங்க அவங்க போடுங்க, அடுத்தவங்களுக்குள்ளதை மாற்றி மாற்றி போடாதீங்க. அது நம்ம தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியமாக ஒன்று இருக்குது. இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் இருக்கிற அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமேன்.